கடக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி. இந்த செப்டம்பர் மாதத்தில் கடக ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு மூன்றாம் இடம் வலுவாகுது. செவ்வாய் யோக கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நான்காம் பாவத்தில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது. அதற்கு அடுத்த நிலைமையாக கடகராசிக்கு சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்க வருது இந்த மாதத்தில். ஸோ இதுவே ஒரு மேஜர் கிரக நிலைகளாக இருக்குது. புதன் உச்சமாவது மூன்றாம் இடத்தில், மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் புதன் இப்போ உச்சமாகுது. இப்போ மூன்றாம் இடத்தோட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக போகுது. உச்சம் உச்சம் என்பது அதிக பவர். அப்போ கடகராசி நம்மளுக்கு புதன் மூணில் உச்சமாகறதுனால என்ன ஆக போகுது? மூன்றாம் இடங்கிறது தைரிய வீரிய புகழ் அந்தஸ்து, செய்யும் செயலில் வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா, நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு மற்றவங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு, ஆதரவு, ரெக்கமெண்டேஷன், கான்ட்ராக்ட், ஒப்பந்தம், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கொண்டது மூணு. அப்போ இந்த மூன்றாம் இடத்தை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது. இப்போ என்ன கிடைக்குன்னாக்கா, கடகராசி நபர்கள் தங்களுடைய வாழ்க்கை அமைப்புகளில் இந்த காலகட்டத்தில் ஏதேனும் புதிதாக ஒரு விஷயத்தை செய்ய வேணும். புதுசாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செய்யணும், மாற்றி பார்க்கணும். பழசையே நம்பிட்டு இருக்கக்கூடாது. பழசும் ஒன்றும் ஒத்து வரல, சேஞ்சு பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மாதம். ஒரு விஷயத்தை கைவிட்டு விட்டு அல்லது தள்ளி வைத்து விட்டு வேற ஒன்று புதுசாக ஒன்று இல்லை, இப்போ அதே லைனில் இருந்தால் கூட புதிதாக ஒன்றை போய் ஆரம்பிக்கிறது, அவர்களுக்கு இது ஒத்து வரக்கூடிய மாதம். புதிதாக ஒரு நபருடன் கைகோத்து ஏதேனும் பயணிப்பது மேட்ச் ஆகும். தொழிலோ வேலையோ இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒன்று உங்களை நோக்கி வரும். புதிதாக என்ன நோக்கி வரப்போகுது? ஒரு தொழில் பண்ணுறீங்கனாக்கா தொழில் ரீதியான வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு ஆர்டர் உங்கள்கிட்ட வரும் புதுசு. சம்பள வேலையில் இருக்கீங்கனாக்கா நீங்கள் வேலை செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும் புதிதாக. அதெல்லாம் நல்ல விஷயந்தான், ஒன்றும் கெடுதல் கிடையாது. ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கன்னா இன்னொரு ப்ராஜெக்ட் சேர்ந்து வரும்.
So இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், ஒப்பந்தங்கள், எழுத்துப்பூர்வமான எல்லா விஷயங்களும் புதுசாக எழுத்துப்பூர்வமாக பழைய விஷயத்தை திருத்தி புதிதாக கணக்க ஆரம்பிக்கிறது, புதிதாக துவங்குவது, பழைய விஷயங்களை சரி பண்ணி அடித்து திருத்தி இல்லை ஒதுக்கி வைத்து விட்டு இல்லை பழசை சரி கட்டி புதிதாக ஆரம்பிக்கக்கூடியது எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். இதனை மையப்படுத்தி இருக்கக்கூடிய கடகராசி நபர்களுக்கு இது ஒரு நல்ல டைமிங். புரியுதுங்களா? ஸோ பணத்தை வச்சு எதுவுமே மூவ் பண்ணுற மாதிரி இருக்காது. எல்லாமே வாய்மொழி, எழுத்து மொழி, கையெழுத்து மொழி எல்லாமே பணமற்ற விஷயங்கள் மூலியமாகவே எல்லாமே மூவ் ஆகும். ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைக்கும். விசா அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைக்கும். ஒரு கம்பெனியில் பேப்பர் போட்டிருக்கீங்களா, இன்னொரு கம்பெனி போக போகிறீங்களா கிடைக்கும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்களா, எழுத்து பூர்வமாக கிடைக்கும். ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்களா, பாஸ் ஆகிடுவீங்க. எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஒரு என்ட்ரி, ஒரு ஏதாவது டேட்டா என்ட்ரி மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்க, நீங்கள் அந்த வேலையை முடிச்சு கொடுக்குறீங்க, அதுக்கு ஒரு வந்து ஒரு தொகை கிடைக்கும், பணம் கிடைக்கும். இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறீங்களா, கண்டிப்பாக முடியும், ஜெயிக்க முடியும். ஸோ உங்களுடைய ரீச்சு நாலு பேருக்கு வெளியில் தெரியணுமா, கண்டிப்பாக தெரியும். எனக்கான அங்கீகாரம் வந்து நானே தான் ஒண்டியமாக நானே உழைச்சி நானே பாடுபட்டு நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியலையே அப்படின்னு ஒரு புலம்பல் இருக்கீங்களா, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரீச் ஆகிறது நீங்கள் பார்ப்பீங்க வெளி உலகத்திற்கு. குறிப்பாக உங்களுடைய அந்த எனர்ஜியை அங்கீகாரங்கிறது உங்களோட சக்தியை மையப்படுத்தி கண்டிப்பாக பாசிட்டிவாக முடியும். குடுக்கல் வாங்கலும் இதே மாதிரி தான். இப்போ செவ்வாய் நாளில் வரப்போகுது. கடகராசி நபர்களுக்கு செவ்வாய் நாளில் யோக கிரகம். முதல்ல செவ்வாய் நாளில் வருது. முதல்ல என்ன மாதிரியான யோகத்தை செய்யணும், ரியல் எஸ்டேட், பூமி யோகம், பரம்பரை சொத்து, நீங்கள் உழைத்து வாங்கின சொத்து, ஸோ பூமி மண், இதனை மையப்படுத்தி இது என்ன விற்றா காசு கிடைக்குமா, கண்டிப்பாக பெரிய அமௌண்ட் நல்ல தொகை கிடைக்கும். ஃபஸ்ட்டு விற்கிறது, அதுக்கு அடுத்ததான் வாங்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு வாங்க முடியும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஃபஸ்ட்டு விற்கலான்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் ஓகே. ரியல் எஸ்டேட் விற்கணுமா, அப்படியே கிடப்பில் கிடக்கா, கண்டிப்பாக கிடைக்கும். புரோக்கரேஜ் வேலை பார்க்குறீங்களா ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக, கண்டிப்பாக உங்களுக்கு கமிஷன் காசு நிறையா கிடைக்கும். இதுக்கு அடுத்தது தான் ஏதாச்சும் வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஃப்யூச்சரில் விற்கிறதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரிலாம் வாங்குறது. சொத்து வாங்குவது ரெண்டாம் பட்சம், சொத்துக்களை விற்பதன் மூலியமாக ஏதாச்சும் அமௌண்ட்டு கிடைக்கிறது முதல் தரம். அது இந்த மாதத்துக்கு நடக்கும்.
இதுக்கு அடுத்ததை ஒவ்வொரு ஸ்டெப்பாக சில விஷயங்கள் நல்லது நடக்கும். வாகன அமைப்பு கண்டிப்பாக கிளிக் ஆகும் எல்லாருக்கும். ஒரு கட்டடம், புதிய கட்டிடம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஏற்றம் இருக்குது. சகோதர அமைப்புகள் மூலியமாக ஒரு ஏற்றம் இருக்குது. சிகப்பு நிற பொருட்கள் மூலியமாக ஒரு ஏற்றம் இருக்குது. அடுத்ததாக ஆன்மீக ரீதியாக கோயில் குளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதனை மையப்படுத்துகிற பொருட்கள், இதை இதனை பேஸ் பண்ணி உங்களுடைய வாழ்வாதாரம் இருந்துச்சுன்னா அந்த வாழ்வாதார அமைப்புகளில் ஒரு ஏற்றம் இருக்குது. இதெல்லாம் செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன் கடகராசி. பெரிய ஒரு தொழில் தொடங்கணும், தொழில் ரீதியாக ஃபீல்டு ஒர்க்கு தொழில், களத்தில் இறங்கி நேரடியாக வேலை செய்து ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களோ அல்லது புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய நபர்களுக்கோ இது வந்து ஒரு நல்ல ஒரு மாதம். இப்போ அடுத்ததாக கடகராசி நபர்களுக்கு சுக்கிரன் ஜென்ம ராசியில் வர்றது. சுக்கிரன் ஜென்ம ராசியில் வர்றது நிச்சயமாக மிக முக்கியமாக இந்த குடும்ப விஷயத்தை, குடும்ப பிரச்சனையிலேருந்து, குடும்ப விஷயத்துல இருந்து, பெண்கள் விஷயத்துல இருந்து, அக்கம் பக்கத்தின பிரச்சனையிலேருந்து, நீங்கள் செலவு பண்ணுற விஷயத்துலேருந்து, குடும்ப மகிழ்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக சுக்கிரன் சில இன்பங்களை தர்றதுக்கு கடமைப்பட்ட ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக அடுத்தவர்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒத்து வர்ற மாதிரி நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒத்து வரக்கூடிய சூழ்நிலை, ஏற்றுக்கிற மாதிரியான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும், கிடைக்கும். கடகராசிக்கு சில மகிழ்ச்சிகளை முகத்தில் பார்க்க முடியும். கொஞ்சம் பரபரப்பாக இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் சில மகிழ்ச்சிகளும் கண்ணில் தெரியும். அடுத்ததாக உணர்ச்சிகளுக்கு ஆளான கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இந்த ஹியூமன் பாடியில் வரக்கூடிய உணர்ச்சிகள், உணர்ச்சிகள் என்பது தவறான உணர்ச்சிகள் கிடையாது. நம்முடைய ஆசைகள், நம்முடைய ஆசையெல்லாம் பலிக்குது, நம்மளுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறுது, மகிழ்ச்சிக்கு ஒரு அளவு இல்லை. நம்ம சிரிக்கிறோம், ஒரு காமெடியை பார்த்து சிரித்தோம்னாவே நம்ம கட்டுக்கோப்பாக இத்தனை நிமிஷத்துக்குள்ளேயே சிரிக்கிறோம். நம்மளால் எவ்வளோ நேரம் சிரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு சிரிக்கிறோம் இல்லையா, அந்த அளவை பொறுத்து. அந்த மாதிரி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்ச்சிகள் எல்லாமே இந்த மாதத்தில் கடகராசி நம்மளுக்கு கூடுதலாக இருக்கும். ஃபைனலாக குரு ஜென்ம ராசியை நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வருது. சனியின் வக்கர அமைப்போட அமைப்புகள்லாம் பா அதாவது சனியின் வக்கர அமைப்பு பலமெல்லாம் குறையுது. இப்போ என்ன நடக்குன்னாக்கா பொருளாதார அமைப்புகள் உங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கிளிக் ஆகும். பொருளாதார அமைப்பு சரியில்லை, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, சாப்பாடு மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு புலம்பல்கள் இருந்துச்சுன்னா பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள் சரியாகி பொருளாதார அமைப்புகள் உங்களை நோக்கி வர்றதுக்கான சில பாதைகள் உருவாகுது, சில ஸ்டெப்புகள் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம்.